அன்பான நேயர்களே, அரச இலை கோயிலில் வழங்குகிறது என்பது உண்மை.
நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் இன்றைக்கி வத்த குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலான்ட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த வத்தல் வந்து வறுத்துக்கோங்க. சுண்ட வத்தல் நான் எடுத்திருக்கேன்.
கல்சோனியா அழமுகம் என்று தமிழ் பெயரை இது பெற்றிருக்கிறது.
அந்த வத்தல் வறுத்துக்கோங்க.
கோரண்டா என்று தெலுங்கு பாஷையிலே நாம் பயன்படுத்துகின்ற
கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றினாலே போதும். கொஞ்சமாக ஊற்றி நல்லா அது செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கணும். கொஞ்சம் வத்தல் வந்து கொஞ்சம் செவந்து வரணும். அது வரைக்கும் வறுத்துட்டு
ஒரு
ஒரு தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க.
மக்கள் தாமாகவே தனிக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இது கருதப்பட்டது. 2 ஓய்வுகளை
இது வந்து நான் ஒரு 4 பேருக்கான அளவுக்கு நான் இந்த வத்தல் குழம்பு பண்ணுறேன்.
நாம இன்னைக்கு மருதாணி இலைகளை பயன்படுத்தி தலைவலி, வாத குடைச்சல், மேகத்தினால் உண்டாகக்கூடிய சொறி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்தினை தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: மருதாணி இலை, 3 பற்கள், மிளகு, பால்.
கொஞ்சமாக புளி ஒரு 2 துண்டு இல்லைன்னா ஒரு 3 துண்டு அளவுக்கு போட்டு வச்சுருக்கேன்.
மருதாணி.
நல்லா ஒரு தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. முதலே புளியை ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயமும் பூண்டும் ஒரு 7-8 பல் பூண்டு எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு 7-8 வெங்காயம் நல்லா கழுவிட்டு உரித்து வச்சுருக்கேன். புளி கரைச்சி அதுலேயே மஞ்சளும் உப்பும் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இந்த தேங்காய் வந்து அரைச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ வந்து வாணலி வச்சுக்கலாம். வச்சு ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. நல்லா நல்லெண்ணெயை ஊற்றி முதல்ல கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு கொதித்து வரும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு சின்ன கரண்டிக்கு 2 கரண்டி ஒரு கடலெண்ணெயே சேர்த்துக்கலாம். இந்த கடுகு உளுந்த பருப்பு போட்டு கொஞ்சமாக ஒரு 5-6 வெந்தயம் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து வத்தல் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மையுடையது தான். இந்த வெந்தயம் மட்டும் சும்மா பேருக்கு ஒரு வாசத்துக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரியட்டும். கடுகு உளுந்த பருப்பு இந்த வெந்தயமும் கொஞ்சம் பொரியட்டும். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சா விட்டு இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்துட்டு அப்புறமா ஒரு 7-8 பல்லு பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது சேர்த்துக்கோங்க. அப்புறமா இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா ஒன்று போல் ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப சுருளை வதங்க தேவையில்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்குற பருவம் வந்தாவுடனே இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு கொஞ்சம் போதுமானது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கிற வத்தலை வந்து அதில் சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் அப்படியே விரவி விட்டுருங்க. நல்லா ஒன்று போல் கலந்து விரவி விட்டு இது ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா கிளறி விட்டுட்டு இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடியை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒன்றா அப்படியே ஒன்று போல் கலந்து விடுங்க. இந்த சுண்டை வத்தல் வந்து ரொம்ப நல்லதுங்க. அதாவது அஜீரண பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சுண்டை வத்தலெல்லாம் வெறும் வத்தல் கூட வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா வறுத்து மட்டும் சாப்பிட்டா கூட போதும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்த ஒரு வத்த குழம்புக்குமே வத்தல் குழம்பு அப்படின்னு வந்துட்டிங்கன்னா நீங்கள் தக்காளி போட வேண்டாம், புளி மட்டும்தான். புளி வந்து அதிகமாகிடக்கூடாது. இந்த வத்தலோட தன்மை தான் அதிகமாக தெரியணும். புளி வந்து ஒரு 2-3 அதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு 3 துண்டு அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம அந்த இதெல்லாம் கரைச்சி வச்ச புளியும் மஞ்சளும் உப்பு சேர்த்தே தான் நான் அதில் வச்சுருந்தேன். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். லேசாக அதை கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி இது கொதிக்கிறதுக்கு முன்னாடி இதில் மசால் பொடி போட்டுறணும். மசால் பொடி போட்டு நம்ம வீட்டில் குழம்புக்குன்னு அரைச்சி வைக்கிற பொடி தான் அது. நீங்கள் போட்டு அப்புறமா நல்லா கொதி வரட்டும். மசால் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு 2.5 ஸ்பூனு அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவு தான் இது இந்த வத்த குழம்பு. சேர்த்து உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த வத்தல்லையே லைட்டாக உப்பு இருக்கும். உப்பு மட்டும் பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த கொதிக்கிற டயத்தில் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூனு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த வத்தக்குழம்பு அப்படிங்கிற குழம்பு வகைகளுக்குமே நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டு. இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் 4 நிமிஷம் கொதித்தாலே போதும். நல்லா கொதித்து வந்துடும். நல்லா அந்த மாதிரி சுற்றி எடுத்து விட்டு நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. இதில் புளி தன்மையோட விட இந்த வத்தலோட தன்மை தான் இந்த அதுதான் நம்மளுக்கு நல்லா அதிகமாக தெரியணும். நல்லா இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றுறது நல்லா ஊற்றி கழுவி போட்டு இந்த ஜாரையுமே நல்லா தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து விட்டு இப்போ ஒன்றா நல்லா இப்படி மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் கிளறி விட்டு தேங்காய் வந்து சில பேருக்கு அரைச்சி ஊற்றியும் செய்யலாம், தேங்காய் அரைச்சி ஊற்றாமலும் அப்படியே கூடயும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் அரைச்சி ஊற்றிருக்கேன். இது ஒரு டேஸ்ட்டு, அது ஒரு டேஸ்ட்டு. இது அப்படியே கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா அந்த ஆடையெல்லாம் அந்த தேங்காய் பாலோட ஆடையெல்லாம் மேலே அப்படியே மிதந்து வந்துடும். ஒரு நிமிஷம், ஒரு கொதி 2 கொதி வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம். அவ்வளோதான், கொஞ்சம் கொதிக்கட்டும். அந்த இது மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்களா அந்த நல்லா ஒன்று போல் கொதித்து வந்துருச்சு. அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் மேலே தெரியும் பாருங்கள். இந்த பதத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க நம்ம வத்தக்குழம்பு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி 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 நண்பர்களே.